ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மனோஜ் ரோகிணியும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாங்க. அவங்க ஷாப்பில் நல்லா சேல்ஸ் போச்சுன்னு சொல்லிட்டு விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க. உன்னை டீ போட்டு வர சொன்னால் காஃபி போட்டு வந்திருக்க, போய் கீழே ஊற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் அந்த பிளேஸ்க்கு வராங்க. முத்து தான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு சோஷியல் மீடியாவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து மாலையோட வராரு. எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாரு. அண்ணாமலை வந்து என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து வந்து சொல்கிறாரு, ஒரு பிரசவத்துக்காக கார் ஓட்ட போனேன்ப்பா, கார்லேயே பிரசவம் ஆரமே இருந்துச்சு, நான் மார்க்கெட் பக்கம் போயிட்டேன், அங்கே இருக்கிறவங்க அக்காங்களெல்லாம் கூப்பிட்டு பிரசவம் பார்க்க சொன்னேன், அவங்க நல்லபடியாக பிரசவம் பார்த்துட்டாங்க. குழந்தை பெற்ற அம்மா வந்து என்கிட்ட குழந்தைய கொடுத்தாங்க, அந்த குழந்தைய தூக்குனப்பா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ரோகிணியும் அதை ஃபீல் பண்ணுறாங்க. மீனா வந்து ரோகிணி ஃபீல் பண்ணுறதை வந்து பார்க்குறாங்க. முத்து வந்து அவர் சந்தோஷத்தை வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா வந்து எதுவுமே கண்டுக்காத மாதிரியே இருக்காங்க. என்னாச்சு மீனா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. ஸ்ருதி வந்து மீனா கிட்ட கிச்சனில் வந்து பேசுகிறாங்க. மீனா வந்து ம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்னாச்சு உங்களுக்கும் முத்துக்கும் ஏதாவது சண்டே, நான் போய் முத்துவை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படிலாம் இல்லை, இது வேற ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதனால என்கிட்ட சொல்லுங்க, உங்க கூட பிறந்த சிஸ்டர் மாதிரி தானே நான் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் நாங்கள் விசாரிச்சோம், ரோகிணிக்கு வந்து இது ரெண்டாவது பிரசவத்துக்காக செக்கப்பு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து ஷாக் ஆகிறாங்க. Thank you.